ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் நம்ம வந்து நம்ம ஜாக்கோட என்ட்ரி பற்றி தான் பேச போகிறோம். ஸோ ஆல்ரெடி நான் பார்ட் ஒன் போட்டிருப்பேன், சண்டே எபிசோடு பார்க்காதவங்க அது போய் பாருங்கள். இதில் வந்து ஒரு ஆள் குறையுதே அப்படிங்கிற மாதிரி தான் ச சேது சார் ஆரம்பிப்பார். அப்புறம் ஜாக் ஜாக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஜெஃப்ரி சத்யா வந்து சொல்லுங்கன்னா சத்யாவில் உடனே ஆமாம் சார் ஆமாம் சார்ன்ற மாதிரி ஒரு மாதிரி பண்ணுவாங்க. நம்மளுக்கே தெரியும் பல்ப் வாங்குறதுக்கு தான் வந்து, அதாவது இந்த சத்யாவையும் ஜெஃப்ரியும் வந்து ஆப்வியஸாக வந்து கார்னர் பண்ணுறதுக்கு தான் வந்து சேது சார் அந்த கேள்வி கேட்குறாரு அப்படின்னு. ஆனால் அதில் மாட்டிக்கூடாத மாதிரி நடிக்கணும், கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சத்யா ஒன்று மழுப்புறாரு. அப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வர சொல்லாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஜாக் சிங்கம் போல் வராங்க. மற்றவங்களாம் ரெண்டு ரெண்டு பேராக வந்தாலுமே வந்து ஜாக் வந்து சிங்கம் எப்போ சிங்கிளாக தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சிங்கிளாக வந்து சிங்கம் சிங்கிளாக வந்துச்சு. அந்த மூமெண்ட்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லணும். இவங்க முகத்தில், அதாவது ஜாக்குக்கு எதிராக யார் யாரெல்லாம் வந்து பேசுனாங்க பண்ணாங்களோ அவங்க முகத்துலலாம் ஈ ஆடலை அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் ஜெஃப்ரிலாம் முகம்லாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா எப்பயுமே வந்து இவங்களும் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் தனியாக உட்காந்துடுறாங்க. ஜென்ரலாக ஃபைனலிஸ்ட்டாக இருக்கவங்க தான் வந்து இவங்க முன்னாடி அவங்க வருவாங்க அப்படின்னு சொன்னால் ஜாக் வந்து அதாவது பணப்பெட்டி எடுக்கிறவங்க இந்த மாதிரி வருவாங்க. போன சீசன் எல்லாத்துலேயுமே பணப்பெட்டி எடுத்துட்டு அவங்க முடிஞ்சா வீட்டுக்குள்ளே வருவாங்க. இல்லைன்னா அதுக்கப்புறமா வந்து ஃபினாலேலாம் ஜாயின் பண்ணுவாங்கன்னா ஸ்டேஜுக்கு அவங்கள அப்படி தான் கூப்பிடுவாங்கன்னா, போன வாட்டி பூர்ணிமாவும் அப்படி தான் வந்தாங்கன்னு நினைக்கிறேன் ஸ்டேஜில். இவங்க வந்து ஆனால் பூர்ணிமா வந்து பிளாஸ்மாவில் பார்க்குற மாதிரி நடுவில் ஒரு நாள் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி பண்ணாங்க. இது வந்து டேரெக்டாக அந்த கிராண்ட் ஃபினாலேயே வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸுக்கும் உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸுக்கும் நடுவில் இவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் என்ட்ரியை கொடுத்து உள்ள கெத்தாக நம்ம ஜாக்லின் வந்தது. சிங்கம் சிங்கிளாக வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மூமெண்ட்ஸாக தான் இருந்துச்சு. அதை பார்க்குறவங்களுக்கு எதிர்க்க இருந்து பார்க்குற அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸில் ஜாக்லினை பிடிக்காதவங்களுக்கும் ஜாக்லின் மேலே வன்மத்தை கொட்டினவங்களுக்கும் அந்த அங்கே முகமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதையும் வந்து ஸ்பெசிஃபிக்காக அந்த இடத்துல சத்யா ஜெஃப்ரி அப்படின்னு சேது சார் வந்து அட்ரஸ் பண்ணி காமிச்ச விதம்லாம் வேற லெவலாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வராங்க. வந்தோடனே செம்ம கிளாப்ஸ் வருது. அதுக்கப்புறம் வந்து லவ் you all சொல்கிறாங்க, எல்லாருக்கும் லவ் you சொல்கிறாங்க. நான் கூட வந்து ரொம்ப யோசிச்சேங்க, ஜாக் திருப்பி ஜாக் வந்து கம்பேக் கொடுக்கும்போது ரொம்பவே வந்து அதே கம்பேக் ஜாக் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி அவங்க வீட்டுக்கு போய் அந்த எமோஷன்ஸ், அவங்க அந்த டாஸ்க்கை மிஸ் பண்ண எமோஷன்ஸ் ஆகட்டும், இல்லை வீட்டுக்கு போய் வீடியோஸ் பார்த்துருந்தாலுமே வந்து யார் எப்படி இருக்காங்க அப்படின்னு ஏதோ ஒரு ஃபீல், ஏதோ ஒரு இடத்துல அந்த மைண்ட் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருக்கும், நம்ம பின்னாடி இவ்வளோ பண்ணியிருக்காங்களா அப்படின்னு. அதெல்லாம் வந்து அவங்க வந்து எல்லாத்தையும் இக்னோர் பண்ணிவிட்டு சூப்பர் ஜாக்காக உள்ளே வரணும். அவங்களோட ஸ்மைலை பார்க்கறதுக்கு ரொம்பவே நானும் ஆர்வமாக இருந்தேன். அது கண்டிப்பாக நடந்தது. இதில் வந்து என்னன்னு சொல்கிறது, அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங் விமனாக திருப்பி நம்ம பார்க்கணும் அப்படின்னு யோசிச்சதை விடவும் அது எல்லாத்தையும் உள்ள அவ்வளோத்தையும் ஃபேஸ் பண்ணவங்க வீட்டுக்கு போயும் அவங்க அந்த வீடியோஸ்லாம் பார்த்தாலும் பார்க்கலனாலும் கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்க சொல்லியிருப்பாங்க இப்படி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படின்னும் போது அவங்களோடது அதையும் ஃபேஸ் பண்ணிவிட்டு எங்கள் ஜாக் இதுதான் அப்படின்னு கெத்தாக அவங்க வந்து ஒரு ஸ்மைல் கொடுத்தாலே அந்த ஸ்மைலுக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்மைலை நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். கண்டிப்பாக அந்த மூமெண்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த இடத்துல அவங்க வீடியோ பார்க்கல பார்த்தாங்க அப்படிங்கிறத மாரி அவங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ளே வந்து அந்த ஸ்மைலை கொடுத்தாங்கன்னா அதுதான் அவங்க கட்ஸ்னா அதை அவங்க காட்டினாங்க. நம்மளுக்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இது சேது சாரும் அட்ரஸ் பண்ண விதம் வந்து வேறு லெவலில் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். லவ் you all சொன்னாங்க, thank you so much சொன்னாங்க. அதுக்கப்புறம் சொல்லுங்கள் ஜாக் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கான அந்த ஒரு மூமெண்ட்ஸ் வந்து ரொம்பவே ஓப்பனாக அவங்க பேசுனது இதுதான் ஜாக் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ரொம்பவே பெருமையாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பொண்ணாக அவங்க வந்து சாதிச்சுட்டு வெளில போயிருக்காங்க. அப்புறமா வந்து அந்த ஒரு சாதனையில் அவங்களுக்கு நடந்த அந்த ஒரு அவங்க மிஸ் பண்ண அந்த விஷயம், அந்த பெயின், அது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி திருப்பி கம்பேக் சூப்பராக கொடுத்துருக்காங்க அப்படின்ற இடத்துல அவங்கள பார்க்க நம்மளுக்கு வந்து ஒரு பொண்ணாக ரொம்ப பெருமையாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். We are super super proud of you Jack அப்படின்னு தான் நம்மளுமே சொல்லணும். அதுக்கப்புறம் வந்துட்டு அதுவும் அவங்க உள்ளே வரும்போது எப்பயுமே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கண்டஸ்டன்ட்ஸ், அதாவது எக்ஸ் கண்டஸ்டன்ட்ஸ் ஆகட்டும், இல்லைனா ஃபினாலேயில் ஃபைனலிஸ்ட்டாக இருக்கவங்க ஆகட்டும், சேது சார் தான் வந்து கப்பு கொடுப்பாரு அப்படின்னும் போது இவங்களுக்கு வந்து அந்தந்த ஒரு கேட்டகரியில் அந்த அவார்ட்ஸ் கொடுப்பாங்க. உள்ளே இருக்கவங்களுக்கு அந்த டாப் த்ரீ டாப் ஃபைவ் அப்படின்னும் போது கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஜாக் மட்டும்தான் எந்த சீசன்லேயும் இல்லாமல் அவங்க ஒரு அவார்டு கையில் எடுத்துகிட்டு வராங்கன்னா நம்ம பிக் பாஸ் அவங்களுக்கு கொடுத்து அந்த அவார்டோட வராங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த சீசன்லேயும் இது நடக்கலன்னு நினைக்கிறேன். கெத்தாக அந்த அவார்டு அவங்க எடுத்துகிட்டு வந்த விதமாகட்டும், உள்ளே வரும்போதே நான் அவார்டோட வரேன், எனக்கு யார் அவார்டு கொடுக்காது, எனக்கு வந்து பிக் பாஸே கொடுத்துட்டாரு, எனக்கு இது போதும், மக்கள் கொடுத்துட்டாங்க, இது போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்த மாதிரி அந்த மூமெண்ட்ஸ் வந்து ரொம்பவே கெத்தாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அவார்டு எடுத்துகிட்டு வந்தாங்க, thank you சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னது, நான் என்னதான் பண்ணாலும் எனக்கு ஒரு ஓ ஓகே நல்லா இருந்தது அப்படின்ற மாதிரி அப்ரிசியேஷன் தான் சார் நான் கேட்டிருக்கேன். அது என்ன நம்ம இவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கோம் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. அப்புறம் அந்த மிடில் பெஞ்ச் கொண்டு வந்தாங்க. அந்த மிடில் பெஞ்சில் அப்போ வந்து முன்னாடி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், முன்னாடி இருக்கவங்க சூப்பராக படிப்பாங்க, பின்னாடி இருக்கவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணால் கூட நம்மளை யாரும் அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்களே ஒரு ஃபீல் எனக்கு இருக்கும். அந்த ஓகே ஓகேன்ற வார்த்தையை கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சு. சூப்பர் அப்படிங்கிற வார்த்தையை கேட்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்தது சார். அப்படி தான் இந்த டாஸ்க் இந்த கேம்குள்ளே நான் விளையாட போனேன். அதே மாதிரி மக்களோட நம்பிக்கையும் மக்களோட அன்பையும் சம்பாதிக்கணும்னு போனேன். ட்ராஃபி வின் பண்ணோங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இதெல்லாம் எனக்கு வேணும்னு நான் இதுவும் நான் எதிர்பார்த்து தான் உள்ளே போனேன். ஆனால் மக்கள் வெளில வந்து பார்க்கும்போது தான் மக்கள் என்னை எவ்வளோ லவ் பண்ணியிருக்காங்க, மக்களோட அன்பு எனக்கு கிடச்சிது சார், அது எனக்கு போதும் சார் அப்படின்னு அவங்க சொன்ன விதமாகட்டும் சூப்பர்னு எனக்கு அந்த வார்த்தை வேணும்னு யோசிச்சேன் அப்படின்னும் போது அப்படி தான் நம்ம பிக் பாஸ் அவங்க கிட்ட சொல்லியிருப்பார். அந்த ட்ராஃபி கொடுக்கும்போது I am super super proud of you Jack அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்புறம் இந்த ட்ராஃபி உங்களுடையது அப்படின்னு அவங்க உடைக்க போகும்போது உடைக்க வேணாம், இது உங்களுடையது, உங்களுக்கு நான் கொடுக்குற பரிசுன்னு சொன்ன மூமெண்ட்ஸ் அதை தான் வந்து அவங்க திருப்பியுமே இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து சொல்லாமல் சொல்லியிருப்பாங்க. நம்மளாலேயும் அந்த சந்தோஷத்தை புரிஞ்சுக்க முடிஞ்சுது அப்படின்றத நம்மளுக்கு பெருமையாக இருந்தது. ஒரு பொண்ணை அப்படி ஒரு பொண்ணை பார்க்கும்போது அப்படின்னும் போது அந்த அவங்களோட பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற வார்த்தை நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கு, இன்க்ளூடிங் மீ, எனக்கு கூட தான். ஸோ அவங்க டவுனாக இருக்க நாட்கள் ஆகட்டும், இல்லைன்னா அவங்க வந்து அவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி அந்த இடத்துக்கு வந்து நின்று இருக்காங்க அப்படின்னும் போது அது அவங்க லைஃப்லேயே ஆகட்டும் இந்த ஷோலே ஆகட்டும் வந்து நிற்கும்போது பார்த்துக்கலாம் மச்சான் பார்த்துக்கலாம் மச்சான் அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தை நிறைய கேர்ள்ஸ்க்கு நிறைய லேடிஸ்க்கு வந்து போய் ரீச் ஆயிருக்கு அப்படின்னும் போது இந்த இடத்துல நிஜமாவே சிங்கப்பெண் இவங்க தான் அப்படின்னு வந்து நம்ம மனசுலலாம் சூப்பராக நிறைஞ்சிடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்கள வந்து என்னதான் அவங்க வந்து அவங்க மேலே நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த விமர்சனத்தெல்லாம் தாண்டி தான் ஒரு பொண்ணு கம்பேக் கொடுக்கணும்னா அதுக்கு ஜாக் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ வந்து விமர்சனை பற்றி க விமர்சனத்தை பற்றி கவலைப்படாமல் நம்மளுக்கான வழி சரியான வழியாக இருந்தால், அதுக்கான ஒரு தெளிவு நம்ம கிட்ட இருந்தால், அதை நோக்கி நம்ம போகிற பாதையில் அதுக்கான வழியை தானாகவே கடவுள் கொடுப்பாரு, இந்த யூனிவர்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக நான் வந்து ஜாக்கை பார்க்குறேன். நம்ம கமெண்ட்ஸில் ஒரு சிலர் சொன்னாங்க, நீங்கள் ஜாக்கை ரொம்ப தான் தூக்கி வச்சு பேசுகிறீங்க அப்படின்னு. எங்கள் அப்ரிஷியேஷன் அப்படிங்கிறது நல்லது பண்ணால் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னும் போது ஒரு ஆம்பளைக்கு அது ஈஸியாக கிடைக்குதுன்னா பொண்ணுக்கு அது கஷ்டப்பட்டாலும் கிடைக்கிறது இல்லை அப்படின்னா அதை அட்லீஸ்ட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட விஷயமா இருக்குன்னா அதுக்கு என்னோட அப்ரிசியேஷன் கண்டிப்பாக ஜாக்குக்கு இருக்குங்க. அப்போ வந்து முத்துக்குமரனுக்கு கொடுக்க மாட்டீங்களான்னா முத்துக்குமரன் கொடுக்க தான் நீங்கள் எல்லாரும் இருக்கீங்களே. அப்போ வந்து கிடைக்காத ஒரு இடத்துல ஒரு மைனாரிட்டியாக இருக்கு. அவர் சொன்ன முத்துக்குமரன் சொன்ன மாதிரி தான் அந்த சௌந்தர்யாக்கு அந்த பன்னீர் பட்டர் மசாலா விஷயத்தில் நீங்கள் மைனாரிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு அவர் கேட்டார்ல, அந்த பன்னீர் பட்டர் மசாலா விஷயத்தையே நான் இங்கே கொண்டு வரேன். அப்போ மெஜாரிட்டியாக ஆல்ரெடி உங்களுக்கு ஒன்று இருக்குன்னா மைனாரிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லைன்னா அந்த மைனாரிட்டி அப்படிங்கிற இடத்த ஈக்குவல்ன்ற இடத்துக்கு கொண்டு வரணும்னா அப்போ அந்த இனிஷியேட் பண்ணுற விஷயத்தில் எனக்கான ஒரு சின்ன பார்ட்டாக இது இருக்கட்டும்ங்க. ஸோ இந்த கமெ எனக்கு வர கமெண்ட்ஸ்லையுமே அவங்களுக்கு நான் சொல்கிற பதில் இதுதான். நீங்கள் உங்களுக்கானவங்கள சப்போர்ட் பண்ணுங்க, வேணான்னு சொல்ல. அது மெஜாரிட்டியாக இருந்தாலும் நீங்கள் அதான் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னா ஓகே. ஆனால் மைனாரிட்டியாக ஒரு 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 சிலர் வந்து தனக்கான முயற்சி எடுத்து வைக்கணும், இல்லை தனக்கான முயற்சி எப்படி எடுத்து வைக்கிறதுனே யோசிச்சுட்டு குழப்பிட்டு இருக்கவங்களுக்கு அவங்க எடுத்து வைக்கிறாங்கன்னா அதுக்கான அப்ரிசியேஷன் தான் ஃபர்ஸ்ட் இனிஷியேஷனாக இருக்கும்னா அது கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்கறதுல எந்த தப்பும் கிடையாது. அப்படின்னும் போது ஜாக்குக்கு வந்து எனக்கான ஒரு ஒரு பர்சனலாகவே எனக்கான ஒரு ஃபீல், அவங்க வந்து நிஜமாவே ரியல் ஸ்ட்ராங் விமன் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் முத்துக்குமரன் மாதிரி சின்ன வயசில் ஒருத்தருக்கு அவ்வளோ இருக்குது நீங்கள் அப்ரிசியேஷன் கொடுப்பீங்கன்னா அப்போ வந்து ஜாக்லினும் வந்து அவங்களும் லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு பொண்ணு அவங்க லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி வந்திருப்பாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கான அப்ரிசியேஷனை கொடுக்கறதுலையும் தப்பு தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது கண்டிப்பாக அவங்க அதுக்கு டிசர்விங்கும் கூட அப்படிங்கிறதுனால என்னோட இந்த இந்த பிக் பாஸ் ஜேர்னியில் நான் வந்து திடீர்னு இப்போ ஒரு சில ரிவ்யூவர்ஸ்லாம் திடீர்னு ஜாக்குக்கு ஹைப் கொடுக்கறது என்னவோ, இல்லை ஜாக் வந்து சோஷியல் மீடியாவில் இப்போ வந்து ஃபேமஸ் ஆகிட்டாங்க அந்த டாஸ்க்குக்கு அப்புறம் அதனால் பேசுகிறோம் நாங்கள், ஜாக்குக்கும் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க கேம் ஆடிருக்காங்கன்ற மாதிரி டக்குன்னு ஒரு ஹைப்பை கொடு நாங்கள் கொடுக்கல எங்கள் சேனலில். ஃபர்ஸ்ட்லேருந்தே ஜாக்குக்கான ஒரு விஷயத்த இல்லை மற்ற கண்டஸ்டன்ஸுக்கான ஒரு விஷயத்தையுமே நான் எல்லா இடத்துலையும் பேசியிருக்கேன்னா எனக்கு பர்சனலாக ஏதோ ஒரு இடத்துல ஜாக் ஜாக் வந்து அவங்களுக்கான எஃபர்ட்டை ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக போட்டிருக்காங்க அப்படின்னும் போது இல்லை அது ரொம்ப ஹானஸ்ட்டாக போட்டிருக்காங்க அப்படின்னு எனக்கு தோன்ற பட்சத்தில் நான் அவங்க செஞ்ச தப்பே எடுத்து வச்சுருக்கேன், அவங்களுக்கான ஸ்ட்ராங்கான சுச்சுவேஷன்ஸே எடுத்திருக்கேன். அவங்க வந்து புவர் பர்ஃபார்மர்னு வந்து ஒஸ்ட்டு பர்ஃபார்மர்னு அந்த ரெண்டு மூணு எபிசோடில் அவங்க வாங்கும்போது அந்த இடத்துல அவங்க செஞ்ச தப்புமே நான் வந்து சொல்லியிருக்கேன். அவங்க கேம் டவுன் ஆகும்போதுமே நான் சொல்லியிருக்கேன். அப்படின்னா அவங்களுக்கான எல்லா விமர்சனத்தையும் நானே எடுத்து வச்சிருக்கேன். அவங்கள வந்து ஸ்டார்டிங்லேருந்தே அவங்கள ப்ளஸ்ஸாகவே சொல்லணும் அப்படிங்கிறது என்னோட விஷயம் இல்லை. அவங்களுக்கான ப்ளஸ்ஸையும் சொல்லியிருக்கேன், மைனஸையும் சொல்லியிருக்கேன். என்னோட ஒப்பீனியனில் அவங்களுக்கான ப்ளஸ் நிறைய இருந்திருக்கு அப்படின்னும் போது அந்த அப்ரிசியேஷனை நான் கொடுத்து தான் ஆகணும்னா அது உங்களுக்கு பிடிச்சதா பிடிக்கலையா நான் யோசிக்க முடியாது கைஸ். ஸோ நீங்கள் வேறு யார் ஃபேனாக இருந்தாலுமே நான் அவங்கள பற்றி தூக்கி வச்சு பேசுகிறேன்னு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் அதுக்காக நான் சாரி சொல்லிக்கிறேன். இன்ஃபேக்ட் வந்து எனக்கு அந்த இடத்துல அது கொடுக்கணும்னு தோணுச்சு. கொஞ்சம் ஹைப்பு வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு கொடுத்தா தப்பில்லை அப்படின்னா அது கொடுக்கறதுல தப்பில்லைன்னு எனக்கு தோணுச்சுன்னா அதை நான் கொடுத்துருக்கேன் கைஸ். ஓகேங்களா? ஓகே. இப்போ வந்து சொல்லு நம்ம வந்து ஜாக் வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மக்களுக்கும் நன்றி சொன்னாங்க. இந்த மாதிரி பன்னெண்டு வாரம் பதினஞ்சு வாரம் நாமினேஷனில் வந்திருக்கேன் சார் அப்படின்னும் போது விஜய் சாருக்கு ஒன்றுமே தெரியாது பாருங்க. அவரே கேட்குறாரு, ஆமாம் இல்லை ஒரு எல்லா வாரமும் நீங்கள் நாமினேஷனில் வந்திருக்கீங்கல்ல அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சார், என்எஃபியோ இல்லைனா கேப்டன் கேப்டன்சியோ வாங்கிட்டா ஏதோ ஒரு இடத்துல தப்பிச்சிலான்னு நினச்சி என்னென்னமோ பண்ணி அதுக்கப்புறம் மக்கள் ஓட்டு தான் சார் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு என்னை வந்து பதினஞ்சு வாரம் நான் நாமினேஷனில் வந்தாலுமே என்னை காப்பாற்றின மக்களுக்கு என்னால் நான் என்ன செய்ய முடியும்னா அதுக்காக தான் சார் நான் அந்த டாஸ்க்கை விளையாடினேன் அப்படின்னும் போது அந்த டாஸ்க்கை விளையாடுற இடத்துல ஜனங்க இதை எப்படி புரிஞ்சுக்குவாங்களோன்னு எனக்கு ஒரு பயம் இருந்தது. நாங்கள் இவ்வளோ நாள் உங்களை வந்து ஓட்டு போட்டு காப்பாற்றிருக்கோம், உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை, நீங்கள் சும்மா உட்காந்துருக்கலாம்ல அப்படின்னு திட்டுவாங்களோ இல்லை எப்படி இது போய் புரியுமோ அப்படின்னு ஒரு பயம் இருந்தது. ஆனால் வெளில வந்து பார்த்தா தான் சார் தெரிஞ்சது, இதுக்காக தான் உங் உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டோம் அப்படின்னு நான் ஜனங்க கிட்டேருந்து வந்த அந்த அன்பும் ஆதரவும் வந்து எனக்கு ரொம்பவே ரொம்ப சூப்பராக இருந்தது சார். எனக்கு வந்து ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடச்சிது அப்படின்னு சொன்ன இடமாகட்டும். அதுக்கப்புறம் வந்து சேது சாரே வந்து சொல்லுவார், நீங்கள் வந்து அந்த விஷயத்தை பண்ணும்போது நானே உள்ளே இருந்தால் கூட எனக்கு பண்ணியிருப்பேனான்னு தெரியல அப்படின்னு மாதிரி சேது சாரே சொல்லுவார். எனக்கு எபிசோட் பார்க்கும்போது நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறத விட நீங்கள் பண்ணது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்னால் நம்பவே முடியல, நீங்கள் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருப்பார். You are fantastic, you are super, I respect you அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ வந்து அந்த ஒரு பாராட்டு வந்து ஜாக்குக்கு இன்னுமே பூஸ்டப்பாக இருந்திருக்கும். நான் வந்து ஹைப் கொடுக்குறேன், ரொம்ப தூக்கி வச்சு பேசுகிறேன்னு கமெண்ட்ஸ்லாம் சொன்னால் இப்போ சேது சாருக்கு பண்ணதுக்கு இப்போ போய் அவங்கக்கிட்டேயும் போய் கேளுங்க, அப்போ யார் சரி இல்லை இது நிஜமாவே அவங்க டிசர்விங் கண்டஸ்டன்ஸா அப்படிங்கிறது ஜாக்கோட ஃபேன்ஸ்க்கும் தெரியும், நியூட்ரல் ஆடியன்ஸ்க்கும் தெரியும். ஆனால் மற்ற ஃபேன்ஸ்க்கு தெரியுதா தெரியலையான்றதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஓகேங்களா? ஓகேங்க. அப்போ வந்து சொல்லுவாங்க, அப்போ சேது சாரே சொல்லுவார், அந்த இடத்துல நான் இருந்தால் கூட அது கேமுக்காக பண்ணோம் அப்படிங்கிறத விட அத்தனை நாள் கேமுக்கான போட்ட எஃபோர்ட் ட்ரெயின் ஆகும்னா ஒரு லுக் யோசிச்சிருப்பேன், நான் பண்ணியிருப்பேனான்னு தெரியாது. பட் ஆனால் உங்கள் கட்ஸ் சூப்பராக இருந்தது, அதுக்காகவே உங்களை பாராட்டணும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல செம்ம அப்ரிசியேஷன் வந்து சேது சார் கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் ஏவி பார்த்துடலாமா அப்படின்ற மாதிரி ஏவியை காட்டுவாங்க. எனக்கு கேட்டால் ஏவி வந்து சாரி கைஸ் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு நான் கொஞ்சம் ஹைப் கொடுத்துருந்தேன். கொஞ்சம் டிசப்பாயிண்ட் பண்ண மாதிரி தான் இருந்தது. விஜய் டிவி மேபி நிறைய கட் பண்ணியிருக்காங்க, சரியாக காட்டலன்னு ஒரு சிலது வருது, எனக்கு தெரியல. எனக்குமே பார்த்ததுல அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இல்லை நம்மளுக்கு ஓவர் ஹைப் கொடுத்துட்டு ஜனங்களை அப்போ தான் செட்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஓவர் ஹைப் கொடுத்துட்டு நம்ம அந்த அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட அதை பார்த்ததுனால அப்படி ஃபீல் ஆச்சான்னு தெரியல. நல்லா இருந்ததான்னு கேட்டால் நல்லா இருந்தது, நல்லா தான் இருந்தது, நல்லா தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
ஏன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே காட்டி இருக்கலாம். அதை வந்து விஜய் டிவி செய்யலை. மேபி அவங்க ஸ்டார்டிங்லேருந்தே ஜாக்கை டவுனாக காட்டணும்னு டிசைட் பண்ண அப்புறம் இதில் மட்டும் அவங்க பாலிடிக்ஸ் இருக்காதா என்ன, இதில் என்ன இருக்குது ஆச்சரியப்படத்திற்கு படுறதுக்கு? காட்டியிருந்தால் தான் ஆச்சரியம், காட்டலங்கிறது என்ன ஆச்சரியம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. ஏன்னா ஜாக்குக்கான பார்ஷியாலிட்டி தான் நம்மளுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்துருக்கோமே. விஜய் டிவி ஆகட்டும், ரிவ்யூவர்ஸ் ஆகட்டும், உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் ஆகட்டும், ஏன் உள்ளே போன எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் ஆகட்டும், எல்லாருமே காட்டும்போது இதில் மட்டும் என்ன செஞ்சிட போகிறீங்க, இதுலையே அதை தானே செய்வீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஏவி இருந்ததுன்னு நினைக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் நல்லாவே காட்டியிருக்கலாம். பட் ஆனால் காட்டலை. ஓகே, அவங்க காட்டலன்னா என்ன, நம்ம ஜாக் என்ன பண்ணாங்கன்னு நம்மளுக்கு தெரியும்ல, அது வரைக்கும் நம்மளுக்கு ஓகே தான். அதுக்கப்புறம் அங்கேயுமே நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், சௌந்தர்யாவோட ஏவிலையும் சரி, ரயானோட ஏவிலையும் சரி, இங்கே ஜாக்கோட ஏவிலையும் சரி, ஜாக்கும் சௌந்தர்யா தான் நிறைய இடத்துல இருந்திருப்பாங்க. அதாவது அவங்க ரெண்டு பேரும் நிறைய சண்டை போட்டிருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் தான் நிறைய சமாதானமும் பண்ணியிருப்பாங்க. அப்படின்னும்போது இதைத்தான் நான் சொன்னேன், அந்த அக்கா தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ரிலேஷன்ஷிப் இருந்தது. அதை கேமுக்கு நடுவில் எங்கே அந்த எமோஷ்னலை காட்டணும், எங்கே வந்து அதை கேமாக பார்க்கணும் அப்படின்னு ரெண்டு பேருமே நிறைய இடத்துல அந்த கேமை விட்டு வெளில போய் நிறைய கான்ட்ரவர்சிலையும் கான்ஃப்ளிக்ட்லையும் மாட்டினது தான் நான் அந்த பாண்டிங்கான விஷயமாவும் அந்த பஞ்சாயத்துக்கான விஷயமாவும் பார்க்குறேன். அப்படின்னும் போது இந்த இடத்துல ஜாக்லின் வந்து சௌந்தர்யா கிட்ட செம சண்டை போட்டிருப்பாங்க, சௌந்தர்யாவும் ஜாக்லின் கிட்ட செம சண்டை போட்டிருப்பாங்க. ஆனால் சௌந்தர்யா அழும்போது ஃபர்ஸ்ட் போய் நின்னதும் ஜாக்லினாக தான் இருப்பாங்க, ஜாக்லின் அழும்போது ஃபர்ஸ்ட் போய் நின்னதும் சௌந்தர்யாவாக தான் இருப்பாங்க. ரெண்டு பேரும் சாரி கேட்டு சரி பண்ணதும் அவங்க ரெண்டு பேருமா தான் இருப்பாங்க. அப்படின்னும் போது நடுவில் அங்கங்கே ரயானோட பார்ட்டு கொஞ்சம் இருந்தது அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் ரயனோட பார்ட் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் தான் வந்தது. நம்ம தான் ஜாக் சௌந்தர்யா சண்டே ஃபஸ்ட் டேலேருந்து பார்க்குறோமே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அந்த ஏவி நான் நல்லா நல்லா இருந்தது, அந்த ஓகே நல்லா தான் இருந்தது, அவ்வளோதான். ஓகேங்களா? அதில் நான் உங்கள் ஹைப் கொடுத்து நீங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப சாரி கைஸ். ஏன்னா நானுமே கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சம் ஏமாந்து தான் போனேன், இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் ஜாக்கோ வந்து மக்கள்கிட்ட வந்து ரொம்ப கிராட்டிடியூடாக ரொம்ப thanks சொல்லுவாங்க. அப்போது அப் இதுதாங்க முத்துக்குமரன் கூட அந்த டாஸ்க் பண்ணும்போது மக்களுக்காக நான் இதை பண்ணுறேன், இல்லைனா மக்கள் வந்து இவ்வளோ நாள் ஓட்டு போட்டேன், என்ன தான் வந்து நான் வந்து ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அது இங்கே தானே செய்யணும் இங்கே தானே செய்யணும்னு சொன்னாலுமே அதை செஞ்சுட்டு வின் பண்ணுறதை விடவும் அதை செஞ்சு ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சும் செஞ்சு வின் பண்ணலைனாலும் நான் மக்களுக்காக இதை செஞ்சேன்ற திருப்தி எனக்கு போதும் அப்படின்னு அந்த ரிஸ்க்கை கெத்தாக எடுத்தாங்கல்ல, அங்கே தாங்க எங்கள் ஜாக் நிற்கிறாங்க சூப்பராக. ஸோ வந்து இதை தான் சொல்லுவாங்க, ஜெயிச்சவங்க சொல்கிறது தான் இந்த உலகம் கேட்கும்னா, ஜெயிக்கலை ஆனாலுமே ஜெயிக்கிறதுக்கான முயற்சியை சூப்பராக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற இடத்துல அவங்களுக்கான ரெக்கக்னேஷன் இந்த உலகம் கொடுக்கும் அப்படின்னு எனக்கு இப்போ தோணுச்சு சார், புரிஞ்சிச்சு சார் அப்படின்னு சொன்னது ஜாக்கோட அந்த வேற லெவல் கட்ஸை தான் காட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே இங்கே தான் ஜாக் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று அவங்க சூப்பராக சொல்கிறாங்க, எனக்காக வெளியே விளையா எனக்கான காம்படிட்டர்ஸ் வெளியும் சரி உள்ளேயும் சரி அவங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த இடத்துல வெளியே கான் காம்படிட்டர்ஸ்னு சொல்லும்போது இந்த ரிவ்யூவர்ஸை ஆப்போசிட் பேசின ரிவ்யூவர்ஸ் ஆகட்டும், உள்ள கேம் ஆடினா காம்படிட்டர் காம்படிட்டராக வந்து ஹெல்த்தி காம்படிட்டராக வெ நினச்சிக்கிட்டு வன்மத்தை கொட்டின சத்யாவோ ஜெஃப்ரியோ இல்லை வந்து விஷாலோ, இத்தனை வாரம் அவங்க நாமினேட் பண்ண விஷாலோ, அவங்களுக்கு எல்லாருக்குமே அவங்க thanks சொன்ன விதம் இதுதாங்க. அவங்க வந்து அவங்களுக்கான உண்மையான குணத்தை காட்டினது, ஜாக்லின்கான குணத்தை காட்டினது. இந்த இடத்துல தான் அவங்க எல்லாரும் ஓவராக நம்பவும் வேண்டாம், இல்லை நம்பின இடத்துல எந்த அளவுக்கு வந்து அந்த பவுண்டரி செட் பண்ணணும்னு தெரியாமல் போனது தான் அவங்களுக்கான ப்ளஸ்ஸாகவும் இருந்திருக்கு, மைனஸாகவும் இருந்திருக்குன்னா இது அவங்களுக்கான லைஃப் லெசனாக அவங்க கண்டிப்பாக எடுத்துக்குவாங்கன்னு நம்ம நம்பணும். அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், சுற்றி இருக்கவங்கள அவங்க வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனுக்குள்ளே ஒரு பவுண்டரி செட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை யாரை எந்த அளவுக்கு நம்பணுன்றதா இருக்கட்டும், அவங்க இதுக்கு மேலே அவங்க ஒரு லைஃப் லெசனை அவங்க கற்றுட்டு இருப்பாங்கன்னு நம்ம நம்புவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு இது இன்னொன்று சொல்லுவார் சேது சார், அந்த டாஸ்க் பண்ணும்போது கூட ஆனந்தி ஒன்று சொல்லியிருப்பாங்கல்ல, நீங்கள் வந்து உங்கள் பயத்தை ஜெயிச்சிட்டிங்க அதுலேயே. அதாவது எனக்கு வந்து என் மேலே செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் குறையுது, என்னால் ஓட முடியுமான்னு தெரியல அப்படின்னும் போது ஆனந்தி வந்து அது மோட்டிவ், அதான் ஆனந்தி நிறைய பேர் வந்து நெகட்டிவாக சொ ஆனந்தி சொன்னதுனால தான் அவங்க போனாங்க, சொன்னதுனால தான் அவங்க சொன்னதுனால போனாங்க அப்படின்னா பிக் பாஸ் சொன்னதுனாலுமே தான் அவங்க போனாங்க. பிக் பாஸ் உசுப்பேத்துலனாலும் அவங்க போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு பிக் பாஸை குறை சொன்னால் இந்த இடத்துல ஆனந்தி சொன்னாங்க தான். ஆனால் ஆனந்தி சொன்னதை முழுசாக ஜாக்லின் வந்து எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கும் அந்த ஒரு மொமெண்டம் தேவைப்பட்டுது. அதாவது இப்போ நம்மளுக்கு வந்து அவங்க அவங்க ஆனந்தி சொன்ன மாதிரி தான், இல்லை சேது சார் சொன்ன மாதிரி தான், அது வந்து உன்னால் முடியுமான்னு யோசிச்சுட்டு இருக்க, உனக்கு அது தேவை அப்படின்னா, உனக்கு அது உள்ளே தோணுச்சு அப்படின்னா நீ செய், அது வந்து நல்லாயிருக்கும், அது வந்து உனக்குன்னு தோன்ற பட்சத்தில் நீ செய், அது உனக்குள்ளே தோணணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு தோணுச்சு அவங்க செஞ்சாங்க. இல்லை பிக் பாஸ் உசுப்பேத்தினார் அவங்க செஞ்சாங்க அப்படின்னாலுமே அவங்க ஒரு வேளை அதை செய்யாமல் இருந்திருந்தா இவ்வளோ பெரிய கிரெடிட் ஜாக்குக்கு வந்திருக்குமா? அவங்க கேமை மிஸ் பண்ணது உண்மைதான், ஆனால் இவ்வளோ பெரிய அன்பும் ஆதரவும் ஜனங்க கிட்ட இருந்தால் அவங்களுக்கு வந்திருக்குமானா, டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் இருக்க முத்துக்குமரனுக்கு முன்னாடியே எங்கள் சீசனோட டைட்டில் வின்னர் ஜாக் தான் அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு அவங்க ஜனங்க மனசில் நின்னாங்கன்னா அவங்க ரிஸ்க் எடுத்து அந்த டாஸ்க்கை செஞ்சது தான் விஷயம் அப்படின்னா, அதை செஞ்சுட்டு வந்தோடனேயே வந்து ஆனந்தி சொல்லியிருப்பாங்க, நீ தான் you are the star அப்படின்ற மாதிரி, you are the star Jack, sorry you are the star Jack அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க ஆனந்தி. அதையுமே விஜயஸ் இந்த இடத்துல சொல்லி காட்டுவார். ஸோ சொன்னாங்கல்ல ஆனந்தி அப்படின்ற மாதிரி. ஸோ அதே மாதிரி அவங்க கிளம்பும் போதுமே ஆனந்திக்கு ஹக் கொடுத்து ஒரு விதமாக thanks சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து மஞ்சரி ஏன் வந்து அவங்களை போகக்கூடாதுன்னு முத்துவை சொன்ன அளவுக்கு ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு ஒரு சில விமர்சனம் போகுது. இதுக்கான கிளாரிட்டி அவங்க எபிசோட்லேயே கொடுத்துருப்பாங்க. அதாவது முத்துவை நான் சொன்னது உனக்கு அது தேவை, எதுக்காக நீ போகிற அப்படிங்கிற மாதிரி நான் ஸ்ட்ராங்காக சொன்னேன், திட்டிட்டேன். ஆனால் ஜாக்குக்கும் நான் அதை சொன்னேன். ஆனால் ஜாக் ஒரு இடத்துல எங்கே லாக் ஆயிட்டான்னா தன்னோட செல்ஃப் எஸ்டீம் அவள் வந்து டவுட் படுற இடத்துலையும், இல்லை என்னால் முடியாது முடியுமான்னு எனக்கு ஒரு பயம் இருக்குது, அதை நான் ஓவர் கம் பண்ணணும், அதுக்கான இந்த டாஸ்க்கை செய்யணும்னு அவள் அவளோட அவளுக்கான ஒரு செல்ஃப் செல்ஃப் எஸ்டீமை டவுன் பண்ணிட்டு இருக்க இடத்துல அதை ப்ரூஃப் பண்ணணும்னு அவள் நிற்கும் போது என்னால் போகாதுன்னு சொல்ல முடியல அப்படின்ற இடத்துலையும் தான் நான் என்னால் இப்படியும் சொல்ல முடியல அப்படியும் சொல்ல முடியலன்ற விளக்கத்தை மஞ்சரி அங்கேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கேயுமே சேது சார் அதான் சொல்றாரு, நீங்கள் வந்து அந்த டாஸ்க்கை வின் பண்ணலாங்கிறது விஷயம் கிடையாது, ஆனால் வந்து உங்களுக்கான பயத்தை நீங்கள் உடச்சிட்டு வெளில வந்தீங்கல்ல, அங்கேயே நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க ஜாக், அங்கேயே நீங்கள் ஹீரோ ஆயிட்டீங்க, இதை நான் எதிர்பார்க்கல உங்ககிட்ட இருந்து, ஆனால் நிஜமாவே நீங்கள் சூப்பர் தான் அப்படிங்கிற மாதிரி ஸ்பெஷல் வேர்ட் சொல்வார். அதுக்கப்புறம் வந்து ஜாக் சொல்லுவாங்க, சார் உங்ககிட்ட இருந்து இந்த பாராட்டு கிடைச்சதே போதும் சார், ஒவ்வொரு வாரமும் உங்ககிட்ட இருந்து பாராட்டு கிடைக்காதான்னு நான் ரொம்ப ஏங்கியிருக்கேன் சார், உங்க நீங்கள் எனக்கு சொன்னது ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ஸ்பெஷல் வேர்ட்ஸாக இருந்திருக்கு சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் அவங்களோட லைஃப் ஜேர்னியில் ஸ்டார்டிங்கில் இந்த சான்ஸ் வந்து அவங்க வந்து மீடியாவுக்கு வந்த சான்ஸை பற்றி சொல்லுவாங்க. அவருக்கு அவங்களுக்கு வந்து பிரதீப் மில்ராய் பீட்டர் அப்படிங்கிறவர் தான் ஃபஸ்ட்டு சான்ஸை கொடுத்துருப்பாராம். அதாவது அவங்க வீட்டாளுங்க கூட நீ ஆங்கரிங், உனக்கு என்ன ஆங்கரிங் பற்றி தெரியும், என்ன பண்ண போகிற அதுலலாம் கேட்டிருப்பாங்க. பட் ஆனால் என்கிட்ட இந்த ஏதோ ஒரு டேலண்ட்டை பார்த்துட்டு அவர் வந்து ஓகே பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்போ வந்தது தான் அந்த கலக்கு போவது யார் ப்ரோக்ராம். அதில் எனக்கு ஆங்கரிங் கொடுத்தாங்க. எனக்கு அப்போ ஏஜ் வந்து நைன்டீன். ஸோ நான் அப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணது தான் என்னோட ஜேர்னியை. ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப கிரேட்ஃபுல்லாக thanks சொல்லிக்கிறேன் சார் அவருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் சூப்பராக இருந்தது. ஜாக்கோட இந்த மூமெண்ட்ஸ்லாம் வந்து ஏவி பார்த்ததாகட்டும், அவங்க ஷேர் பண்ணதாகட்டும், அவங்களுக்கு வந்து கிளாப்ஸ் ஆகட்டும், அப்புறம் சத்யாவையும் ஜெஃப்ரியும் வந்து விஜேஎஸ் வந்து ஜாக்குக்காக வச்சு செஞ்சதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு அவார்டு கொடுக்குறாங்க. அந்த அவார்டு கொடுக்குற இடத்துலையுமே என்ன நடந்துச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல ஸ்ட்ராட்டஜி மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற அவார்டை ஆனந்தி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கேம் சேஞ்சர் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா மஞ்சரிக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போ அதுதான், அப்போ முத்துக்கு எதிராக கேம் ஆடினவங்கெல்லாம் இவங்கெல்லாம் தான் சூப்பராக. அப்போ டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னும் போது அது ரயானுக்கு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொன்னால், முத்துக்கு எதிராக ஆடினவங்கெல்லாம் இவங்க அப்படின்னும் போது, முத்துவோட விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணவங்க இவங்கன்னும் போது, இவங்கெல்லாம் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் அப்படின்னும் போது, ஒரு இடத்துல எங்கே முத்துக்கு எதிராக யார் யாரெல்லாம் ஆடினாங்களோ அவங்க தான் அந்த கண்டஸ்டன்ட் டாப் ஃபைவ்ல வரத்துக்கோ டாப் எயிட்டில் வரத்துக்கோ டிசர்விங்னா. ஆனால் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்ல எல்லாரையும் வெளில அமுச்சிட்டு முத்து வெறும்னு ஜால்ரா கூட்டத்தை மட்டும்தான் பக்கத்தில் வச்சுட்டு அந்த கேம் ஆடினார்னா பாய்ஸ் டீமில் அவர் மட்டும் தானே பிரைட்டாக தெரிஞ்சிருப்பாரு அப்படிங்கிறது தான் ஆப்வியஸான விஷயம். அவர் எஃபர்ட் போட்டது உண்மைதான். அந்த எஃபர்ட்டை பொண்ணுங்களுக்கு எதிராக மட்டும்தான் போட்டார் அப்படிங்கிறது தான் என்னோட விமர்சனம்னா. இன்றைக்குமே அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக ஜாக்லின் வந்து ஜாக்லின் தான் டைட்டில் வின்னர் ஆயிருக்கணும் அப்படின்னா, ஆனால் அந்த ரன்னரை கொடுக்கறதுக்கு கூட உங்களுக்கு இஷ்டம் இல்லாமல் தான் நீங்கள் அவங்கள வெளில அமிச்சிங்கன்னா ஓகே, அவங்களுக்கான விஷயத்த இந்த யூனிவர்ஸ் கண்டிப்பாக கொடுக்கும்னு நம்ம நம்புவோம். அதே மாதிரி முத்து முத்துவா அந்த கேம் ஆடினாருன்னா கண்டிப்பாக கிடையாது. முத்து வந்து கேமுக்காக மாறி தான் ஆடினாரு. ஆனால் ஜாக் ஜாக்காக தான் அந்த கேம் ஆடினாங்க. ஓகேங்களா? அந்த இடத்துல அதே மாதிரி சௌந்தர்யா சௌந்தர்யா தான் அந்த கேம் ஆடினாங்க. ரயான் ரயானா தான் அந்த கேம் ஆடினாங்க. அவங்க அவங்களா இருந்தது இந்த கேம் ஆடினது யாருன்னு பார்த்தா ரயான், ஜாக்லின், சௌந்தர்யா மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே. இதில் சௌந்தர்யா கேம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜாக் அளவுக்கோ முத்து அளவுக்கெல்லாம் ஆடலை. ஆனால் அவங்க அவங்களா இருந்தது உண்மை, அவ்வளோதான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்னது இன்னொன்று அவர் கலாய்ச்சிருப்பார் சேது சார். எல்லாருக்கும் ஒவ்வொரு அவார்டு கொடுக்கும்போது என்ன விஷயம் என்ன நடந்தாலும் இந்த கிண்டல் கேலிங்கிறதுக்குள்ளேயே ஒரு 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 விஷயத்த பண்ணிக்கிட்டே சுற்றிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். நம்ம என்ன பண்ணால் என்னப்பா, நம்ம வந்துட்டு ஜாலியாக இருக்கலாம், கலாய்ச்சிட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஜோனுக்குள்ளேயே இருப்பாங்க ரெண்டு பேரும். அப்படி தானே சத்யா ஜெஃப்ரி அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்வார். நீங்கள் பேசுனதெல்லாம் ஜாக்குக்கு தெரியாது இல்லை, ஜாக்குக்கு தெரியுமா நீங்கள் பேசுனதெல்லாம் அப்படின்னும் போது உடனே ஜாக் கேட்பாங்க. ஜாக்கையும் எழுப்பிடுவார். அந்த இடத்துல செம்மையாக போட்டு கொடுத்துருவாரு. இந்த மாதிரி வந்துட்டு, அதாவது நான் கூட வீடியோ அவங்க வீட்டில் போய் பார்ப்பாங்க பார்க்க மாட்டாங்க, இல்லை சொல்லும் போது தான் தெரியும்னு பார்த்தா அது எபிசோட்லேயே இப்படி போட்டு மாட்டிக்கிட்டே பங்கு அப்படின்னு உடைப்பாருன்னு எனக்குமே தெரியல. ஆனால் அது செம்மையாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா எபிஸ் ஏன்னா ஷோவே முடிய போதுங்க. இதுக்கு மேலே கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி திட்டி அவருக்கு என்ன அது தலைவலி, அந்த தலைவலிலாம் அவருக்கு எதுக்கு? இது ஹோஸ்ட் வேலை அவருக்கு முடிஞ்சிச்சு, அவர் கிளம்ப போறாருன்னா இந்த இடத்துல இதை சொல்லணும்னு அவசியம் அவசியமே கிடையாது. ஏன்னா இப்போ அவங்க கண்டஸ்டன்ஸும் கிடையாது அப்படின்ற பட்சத்தில் அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் அது சேனல் சொல்ல சொன்னாங்களா இல்லை இவரோட பர்சனல் எஃபோர்ட்லேயே இவர் அதை இனிஷியேட் பண்ணாரான்னு தெரியல. ஆப்வியஸாக அது கேட்டதுக்கு நம்ம ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பொண்ணுக்கான விஷயத்த உங்களுக்கு ஒரு பொண்ணுக்கான ஒரு ரெக்கக்னேஷனை கொண்டாட முடியலனாலும் பரவாயில்ல, அவள் வலியில் இருக்கும்போது அதை கொண்டாடுறீங்களே, உங்களுக்கான குணம்லாம் என்ன மாதிரி குணம்? இல்லை நீங்கள் ஆம்பளைங்கன்றதுனால மட்டும்தான் அதை செய்கிறீங்களா? ஒரு பொண்ணுக்கான ரெக்கக்னேஷனை உங்களுக்கு கொடுக்கணும்னு மனசு இருந்தால் நீங்கள் ஒரு ரியலாக ஒரு ஜென்யூனாக ஒரு பர்சனாக நீங்கள் வந்து ஜென்டில்மேனாக தெரியலாம். அட்லீஸ்ட் உங்களுக்கு கொடுக்க முடியலன்னா தள்ளியாவது இருங்க. ஆனால் அது அவங்களோட வலியை கொண்டாடுறீங்க அப்படின்னா நீங்கள் திருந்த வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது. அதே மாதிரி ஜெஃப்ரிக்கும் சொல்லியிருப்பார், நீ இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது ஜெஃப்ரி, இப்போ தான் உன்னோட கரியரை நீ ஸ்டார்ட் பண்ணியிருக்க, இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு இன்டெரக்டாக வார்னிங் கொடுத்த விதமாகட்டும். அதுக்கப்புறம் ஜாக் கிட்ட வந்து ஜாக் அவங்க உங்களுக்கு பேசினதுல உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னா, பார்த்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு ஜாக்கே வந்து எழுந்து சொல்லுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் ஜாக்கை எழுப்பி சாரே வந்து சேது சார் பார்த்தீங்களா ஜாக் உங்களுக்கு தெரியுமா? தெரியும் சார் பார்த்தேன். என்ன பண்ணாங்க அப்படின்னா எவிக் என் எவிக்ஷனை கொண்டாடினாங்க சார் அப்படின்னு சொன்ன விதம் அந்த கண்ணில் அந்த வலி தெரிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். உடனே அப்போ கூட சத்யா பக்கத்தில் ஜெஃப்ரி கிட்டே நம்ம என்னடா அதை பண்ணோம், நம்ம அதையாடா சொன்னோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நானுமே லைவ்ல பார்த்தேங்க அந்த டான்ஸ் ஆனது கிண்டல் பண்ணது இல்லாமல் நேத்துமே லைவ்ல சாச்சனா வந்து இப்படி சிரிச்சிட்டு பண்ணதாகட்டும், ஜாக்லின் வந்து இவங்க கிட்ட அன்ஷிதா கிட்ட பேசும்போது அதெல்லாம் வந்து ஒருத்தர் எப்படி பேசினாங்க செஞ்சாங்கன்னு மார்க் பண்ணி உள்ளே பேசிட்டுமே எனக்கு அப்படியே நான் மியூட் போட்டு பார்க்கவே இல்லை. அவங்க ரெண்டு பேர் பேசணும் அவ்வளோ இரிட்டேட் ஆச்சு. அந்த இடத்துல தர்ஷா இருக்காங்க, வர்ஷினி இருக்க வர்ஷினி இருக்காங்க, சுனிதா இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜாக்கு நடக்கிறத கூட ஏற்கனவே ஒரு இடத்துல ஜெஃப்ரி வந்து மார்க் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஜெஃப்ரி விஷாலும் ஜாக் நடக்கிறத கூட எப்படி சௌந்தர்யாவை மார்க் பண்ணாங்களோ அதே மாதிரி ஜெஃப்ரி வந்து ஜாக் நடக்கிறதையுமே பண்ணியிருப்பார். ஆனால் அதெல்லாம் எபிசோடில் வரல. அப்படின்னும் போது இன்னைக்கு ஜாக்குக்கான எவிஷனில் இது நடந்ததுல அவங்க இன்னும் கிண்டல் பண்ணும்போது சுனிதா வேறு இன்னொன்று ஒன்று சொல்லுவாங்க அந்த இடத்துல லைவ்ல, இந்த மாதிரி வந்து எப்படி நடக்கிறதுன்னு எல்லாரும் நடந்து நடந்து காட்டுற பட்சத்தில் என்னையும் நானும் எப்படி நடப்பேன்னு காட்டிடுங்கடா, அப்புறம் நான் போனதுக்கப்புறம் பின்னாடி பண்ணாதீங்கன்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க சுனிதா லைவ்ல. அதாவது என்னன்னா நீங்கள் எப்படி எல்லாரும் கிண்டல் பண்ணணும்னு ஆரம்பிச்சிட்டிங்க, இல்லை நான் போனதுக்கப்புறம் பண்ணால் இமேஜ் டேமேஜ் ஆயிரும், அட்லீஸ்ட் நான் இருக்கும்போதே பண்ணால் அது ஃபன்னாவது போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கான இமேஜை காப்பாற்றிக்கிறதுல அவங்க ரொம்பவே கான்ஷியஸாக இருப்பாங்கன்னு தான் சொல்லணும். அதுவும் பண்ணி காட்டுவாங்க. அதுக்கப்புறம் நான் இப்படிலாம் நடக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒன்று சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சத்யா ஜெஃப்ரி பண்ணதை ஜாக் கிட்ட போட்டோன்னே ஜாக் வந்து தெரியும் சார் பேசினது அப்படின்னும்போது என்னோட எவிக்ஷனை கொண்டாடினாங்க அப்படின்னும் போது உடனே சார் அப்படிலாம் இல்லை சார், யார் என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கம் சத்யாக்கு சத்யா பேச வருவார். அதுக்குள்ளேயே ஜாக் வந்து நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, அதாவது கூட இருந்து அதாவது தள்ளி இருந்து நம்மளை வந்து ஹர்ட் பண்ணுறதுங்கிறது வேற சார், கூட இருக்கவங்களே ஹர்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்க்கறதுக்கு. அப்படின்னும் போது எந்த அளவுக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னும் போது, ஆமாம் இதுதான் உங்களுக்கான லைஃப் லெசன், கற்றுக்கிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சேது சாருமே சொல்வார். நம்மளும் அதை தான் சொல்கிறோம். இதுக்கு மேலே அவங்க ரொம்பவே சுற்றி இருக்கவங்க கிட்ட கான்ஷியஸாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். அது அவங்க கரியருக்கும் யூஸ் ஆகும், அவங்க லைஃப்க்கும் யூஸ் ஆகும் அப்படின்னும் போது உடனே அப்போ ஜெஃப்ரி அப்போ கூட எந்த அந்த ஜெஃப்ரி சாரி கேட்க மாட்டான். உடனே வந்து சத்யா தான் இல்லை ஜாக் நாங்கள் அப்படி சொல்ல வரல, அவங்க சுற்றி அது பண்ணதை வச்சு தான் கலாய்ச்சிட்டோம், உனக்கு ஹர்ட் ஆயிருந்தா சாரி ஜாக் அப்படின்னு. உங்கள் சாரி யாருக்குங்க வேணும், உங்கள் சாரியும் வேணாம், உங்கள் பூரியும் வேணாம் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. தெரியாமல் ஒரு விஷயத்த செஞ்சால் தான் அதுக்கு பேர் சாரி, தெரிஞ்சே செஞ்சால் அந்த சாரிக்கு அர்த்தமும் இல்லை, அது அது சொல்கிறதுல உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் திருத்திக்கிட்டீங்க அப்படிங்கிறதும் அந்த புரிதலில் இல்லை. அப்படின்னும் போது நீங்கள் ஒரு வாட்டி முன்னால் நீங்கள் அதை செஞ்சதே வந்து தப்பு அப்படின்னா அதை திருப்பி இன்னொரு நாளாக அதை மார்க் பண்ணிட்டு பின்னாடி போய் பேசுகிறீங்க அப்படின்னா மற்றவங்க செஞ்சதை நீங்கள் செஞ்சு காட்டுறதுலையோ இல்லை மற்றவங்க செய்கிறாங்கன்ற பட்சத்தில் அதை நீங்கள் பண்ணும்போதோ உங்களுக்கு அந்த எவிக்ஷனில் கொண்டாட்டம் இருக்கிறதுனால தானே பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த இடத்துல நீங்கள் திருந்துங்க, திருந்தாமல் போங்க, அது உங்கள் லைஃப்க்கான விஷயம். உங்கள் லைஃப் லெசனை நீங்கள் எங்கே கற்றுக்கணுமோ அங்கே கற்றுக்கோங்க, அவ்வளோதான். இந்த இடத்துல இன்னொன்று சொல்லியிருப்பார். அந்த இடத்துல சத்யா வந்து விஷாலுக்கு முத்தம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த கிச்சனில் அன்றைக்கி நான் சொன்ன மாதிரி ஜாக் எவிக்ட் ஆகி போகும்போது விஷால் கேட்பார், இப்போ வந்து ஒரு கூட்டம் வந்து வெளியில் ஜாக்லின் எவிக்ட் ஆயிட்டாங்கன்னு ஃபீல் பண்ணுறாங்க, செய்கிறாங்க, நடிக்கிறாங்க அப்படி இப்படின்னாலுமே ஒருவேளை நான் வந்து எவிக்ட் ஆயிருந்தா என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு விஷால் கேட்டிருப்பாரு ஜெஃப்ரி கிட்ட, சத்யா கிட்டலாம். ஒருவேளை நான் பணப்பெட்டி எடுத்துட்டு உள்ளே வராமல் போயிருந்தேன் என்னடா பண்ணியிருப்பீங்க அப்படின்னு அந்த நைட்டு கேட்கும்போது அந்த டான்ஸ்லாம் ஆடினாங்க பார்த்தீங்களா, அதுக்கு நடுவில் கேட்கும்போது உடனே சத்யா சொல்லியிருப்பாரு, ஏ அப்படியா இருந்ததுன்னு வச்சு வச்சுக்கோ மச்சான், நான் நைட்டு எப்படியாவது தள்ளிட்டு நாளைக்கு காலையில் பிக் பாஸ் கிட்ட கேட்டு என்னை எப்படியாவது வெளில போய் வெளில அனுப்பிச்சிருங்க பிக் பாஸ், விஷால் இல்லாத வீட்டில் நான் இருக்க மாட்டேன், என்னை எப்படியாவது அனுப்பிச்சிருங்க ஒரு மாதிரி இருக்குன்னு உடனே நான் காலைல எழுந்து கிளம்பிட்டு இருப்பேன்டா மச்சான் அப்படின்னு சொல்லுவார். அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? அப்போ நீங்கள் கண்டிப்பாக ஜாக்லினோட எவிக்ஷனை தானே கொண்டாடி இருக்கீங்க. இந்த இடத்துல நாங்கள் ஜாக்லின் எவிக்ஷன் பண்ணலை. ஜாக்லின் எவிக்ட் ஆகும்போது நடிச்சிட்டு சிரிச்சிட்டு அழ அழையே வராமல் அழறதுக்கே அந்த ஒரு சீனை கிரியேட் பண்ணவங்களை பற்றி தான் பேசணும் அப்படின்னா, இப்போ விஷால் அந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்குறாருல, ஒரு வேளை நான் எவிக்ட் ஆயிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, எனக்கு அப்போ இருக்கவே பிடிக்காது, நான் கேட்டுட்டு பிக் பாஸ் கிட்ட கேட்டு மறுநாளே போயிடுவேன்னா, அப்போ இன்னொருத்தவங்க அந்த ஃபீலிங்ஸ் கூட இருக்காங்க, இல்லை அந்த ஃபீலிங்ஸ் இருக்க மாதிரி நடிக்கிறாங்களே கூட வச்சுக்கோ, அதை நீங்கள் நடிச்சு காட்டும்போது அவங்க அவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தானே ஆகுது. அப்படிங்கும்போது இந்த இடத்துல சத்யா சாரி கேட்டால் நம்மளுக்கு என்ன, சாரி கேட்கலன்னா என்ன, எல்லாருமே விஜய் டிவி ப்ராடக்ட், நாளைக்கு அவங்க ஒன் ஒன்றா சேர்ந்து செய் வேலை செய்யணும் அப்படின்போது ஜாக் அந்த இடத்துல தள்ளி நின்று இவங்க இவ்வளோ தான் தெரிஞ்சுக்கிட்டோமா, ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி லிமிட்டோட இருந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஜாக்குக்கு சொல்கிற ஒரு சஜஷனாக இருக்கும். அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஒருத்தங்களுக்கு அட்வைஸ் சொல்லணும்னா அதை அவங்க ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல அப்படிங்கிறத மாரி ஒரு சஜஷன் நம்மளால் சொல்ல முடியும். இந்த சஜஷனை தான் சேது சாருமே ஜாக்குக்கு சொன்னாங்க. மேபி அவங்க இதுக்கு மேலே அதை புரிஞ்சு நடந்துக்குவாங்கன்னு நம்புவோம். ஸோ ஜாக்கோடது நம்ம குயினோட என்ட்ரி இப்படி தான் இருந்தது அப்படின்னா, once a queen is always a queen அப்படிங்கிற மாதிரி ஜாக்கோடது இதுக்கு மேலே அவங்க கரியரில் இன்னும் நிறைய ஃபோக்கஸ் பண்ணி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சி நிறைய அவங்க ஷைன் ஆகணும், பிரைட் ஆகணும், அதை நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அவங்கள ப்ளஸ் பண்ணுவோம். Thank you guys.